நம்ம இன்னைக்கு வந்திருக்கிறது தாமஸ் ஸ்ட்ரீட்டில் லொக்கேட் ஆயிருக்கிற மகேந்திரா கிஃப்ட் ஹவுஸ்ங்க. நம்ம கோயம்புத்தூர்லேயே பிக்கஸ்ட் வந்து உங்களுக்கு கிஃப்ட் ஷாப்புக்குனே வந்து ஹோல்சேல் ஷாப்புங்க இது. இங்கே சிங்கிள் பீஸ் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லா விதமான கிஃப்ட்ஸும் இங்கே கிடைக்குங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இப்போ ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதில் வந்து ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ் சாதாரணமாக ஆரம்பித்து உங்களுக்கு 3D வரைக்குமே இருக்குங்க. உங்களுக்கு ஜஸ்ட் 120 ருபீஸ்லேருந்தே இந்த ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ்லாம் ஸ்டார்ட் ஆகுது. இது மட்டும் இல்லாமல் சாமியோட உருக்கள் எல்லாமே இருக்குது, ஸ்டாச்சு, இந்த மாதிரி வந்து மிரர் ஃபினிஷிங்கு, இந்த மாதிரி நிறைய வந்து உங்களுக்கு அது ஒரிஜினல் பெயிண்டிங் அந்த மாதிரி உங்களுக்கு இருக்குது. இந்த மாதிரி பாருங்கள், மயில், அந்த மாதிரி எக்கச்சக்கமாக நீங்கள் எந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் தேடுறீங்களோ அந்த மாதிரி ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷாப்பில் நீங்கள் வாங்கிக்க முடியுங்க. இங்கே டைரக்ட் விசிட் மட்டும்தான், நீங்கள் வந்து ஆன்லைனில் முடியாதுங்க. இது மாதிரிலாம் பாருங்கள், இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக உங்கள் வீட்டுக்கு டெக்கர் பண்ணுற மாதிரி இருக்கிற ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ் எல்லாமே வந்து ரொம்பவே ஒண்டர்ஃபுல்லாக வச்சுருக்காங்க. எல்லாமே பார்க்குறக்கு ரொம்ப யூனிக்காக இருக்குது. நீங்கள் ஒரு ஹவுஸ் வார்மிங் ஃபங்க்ஷன் எங்கேயாவது போகிறீங்க, கிஃப்டிங் பண்ணணும் அப்படின்னா தாராளமாக இந்த மாதிரி பீசஸ்லாம் நீங்கள் வாங்கி கிஃப்ட் பண்ணலாம். உண்மையாக வந்து வெளியே இருக்கிற ப்ரைஸ்க்கும் இங்கேக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். இங்கே நீங்கள் ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே வாங்கிக்கலாங்க. அந்த அளவு ப்ரைஸ் வந்து ரொம்ப கம்மியாக வச்சுருக்காங்க. கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கும். நீங்கள் வந்து ஒரே ஷாப்பில் நீங்கள் எல்லா கிஃப்ட்ஸும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு எல்லாமே இருக்குது. சாய்பாபால மட்டும் எத்தனை வெரைட்டிஸ் இருக்குன்னு பாருங்கள். இங்கே ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த ஸ்டாக் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ் தாங்க. அவ்வளோ அழகாக யூனிக்காக கொடுத்துருந்தாங்க. இதெல்லாம் வந்து நேரில் பார்க்குறதுக்கு இன்னும் வீடியோவை விட 3Dயில் ரொம்பவே அழகாக இருந்துச்சு. கண்டிப்பாக மிஸ் அவுட் பண்ணாமல் போய் வாங்கிக்கோங்க.